Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் சின்ன வெங்காய கார சட்னி பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 3 ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் ஹீட் ஆனதும் அது கூட 6-7 வரமிளகாய், 10-12 பல் பூண்டு, 100 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அது கூட 3 தக்காளி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு வெங்காயம் வதக்கிட்ட பிறகு ஒரு 3 தக்காளி பழுத்த தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நம்ம பெரிய வெங்காயத்தில் சட்னி செய்கிறதோட இது மாதிரி சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடுதலாக 2-3 கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் தேவையான கல் உப்பு சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்துருக்கேன். இதை ஆற வச்சு நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ சட்னி தாளிச்சிக்க போகிறோம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சட்னி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு.